அனைவருக்கும். இப்போ பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா, ருத்ராட்சத்தில் வந்து மருத்துவத்துக்கு பயன்படுத்தினாலும் சரி, இல்லை யோகத்துக்கு பயன்படுத்தினாலும் சரி, உடம்புல போட்டுக்கிறதாக இருந்தாலும் சரி, இது மாதிரி ருத்ராட்சங்களை வாங்கிட்டு வந்துட்டு இந்த மாதிரி தண்ணியில் ஊற போட்டிங்கன்னா அது அது உள்ள சாயங்களை பிரியும். சாயம் பிரிஞ்சதுக்கப்புறம் மருத்துவத்துக்கோ யோகத்துக்கோ வேறு உடம்புல போட்டுக்கிறதுக்கு எந்த வித பயன்பாடு வேணால் ப பயன்படுத்திக்கங்க. அதாவது சாயம் கட்டுறதை பொறுத்த வரைக்கும் காசி கட்டி இந்த மாதிரி பொருட்கள், அதாவது நாட்டு மருந்து கடைகள் கிடைக்கக்கூடிய காசி கட்டி இந்த மாதிரி பொருட்களை வச்சு சாயம் கட்டினா அது கூட தவறு கிடையாது, உடம்புக்கு கெடுதி உண்டாக்காது. இது வந்து கெமிக்கல் ரசாயனம் சார்ந்த கலர் பொடிகளை போட்டு ஏதாவது ஊற வச்சுருந்தாங்கன்னா அது வந்து நமக்கு உடம்புக்கு கண்டிப்பாக கெடுதலை கெடுதிகளை உண்டாக்கும். பொதுவாக வந்து இது எந்த ருத்ராட்சம் வாங்கினாலும் சரி, வாங்கி ம தண்ணிக்குள்ளே ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் நல்லா ஊற போட்டுருங்க. ஊறினதுக்கப்புறம் நல்லா அலசிட்டு கழுவி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன யூஸ் வேணால் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ருத்ராட்சம் கழுவும் போது கழுவுற நீரில் கல்லுப்பு போட்டு ஊற வச்சு நல்லா ஊற வச்சு கழுவுனீங்கன்னா சாயம் வெளியே வெளுத்துரும். அதுக்கப்புறம் எடுத்து என்ன யூஸ்க்கு வேணால் பயன்படுத்துங்க. இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சதான், புதுசாக ஒன்றும் சொல்ல போகிறதில்ல. மருத்துவத்துக்கு பயன்படுத்தும் போது இப்படி தான் பயன்படுத்தணும் அப்படிங்கிறது சொல்ல போகிறோம், அவ்வளோதான்.